ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் ஆதியாகமம் 6வது அதிகாரத்திலே 22வது வசனம். நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம், நோவா தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து முடித்தான். இந்த வார்த்தை இப்படி சொல்லும் பொழுது இது கிட்டத்தட்ட அநேக நாட்களாக விசேஷமாக ஒரு பேழை உண்டு பண்ணுவதும் அதை தேவன் சொல்லுகிற பிரகாரமாக அதை கட்டுவதிலும் நோவா தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்தான், கீழ்ப்படிந்திருந்தான், ஒப்பு கொடுத்திருந்தான். எத்தனை அவனுக்கு விமர்சனங்கள் வந்திருக்கும், எத்தனை ஏளனங்கள், மனிதர்கள் அவனை பார்த்து என்னென்ன காரியங்கள் சொல்லியிருப்பார்கள். அந்த மனித சத்தம் ஒன்றுக்கும் நோவா செவி கொடுக்கவில்லை. அவன் தேவ சத்தத்துக்கு மாத்திரம் செவி கொடுத்திருந்தான். அந்த சத்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படிந்தான். ஆக அவனை கொண்டு கர்த்தர் அந்த பேழையை உருவாக்கினார். தேவன் சொன்ன பிரகாரமாக அதனுடைய சகல அங்கங்களையும் சரியாக நேர்த்தியாக அவன் வடிவமைத்தான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆக இந்த நோவா அதை எல்லாவற்றையும் அங்கே சரியாக செய்து முடித்த பொழுது தேவன் எல்லா உயிரினங்களையும் ஜோடி ஜோடியாக அதிலே சேர்த்தது மாத்திரமல்ல, அவனுடைய குடும்பத்தையும் அதிலே சேர்த்தார். ஆக தொடர்ந்து 40 நாட்கள் இந்த பூமியிலே மழையும் வெள்ளமும் அங்கே ஊற்றுக்கண்கள் எல்லாம் பூமியில திறக்கப்பட்டு வானத்தின் பலகணிகள் திறந்து அங்கே மழை பெய்ய ஆரம்பித்தது. ஒட்டுமொத்த மனுகுலத்தில் இருக்கிற எல்லாரும் அங்கே மரித்து போனார்கள். எல்லா உயிரினங்கள், விலங்குகள் எல்லாம் மரித்து போனது. ஆனால் நோவாவும் நோவாவின் குடும்பமும் அந்த நோவாவோடு பேழையில் இருந்த மற்ற எல்லா உயிரினங்களும் தப்பியது. ஹல்லேலூயா. காரணம், நோவா கர்த்தர் சொன்னதை செய்து முடித்தார். நாமும் கர்த்தர் சொல்லுகிறதை நம்முடைய வாழ்க்கையில செய்வோம் என்று சொன்னார். நாமும் நம்முடைய குடும்பமும் அதே போல மற்றவர்களுக்கும் நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். எல்லா அழிவிலிருந்தும் எல்லா தீமையிலிருந்தும் தேவன் நம்மை பாதுகாத்து மீட்பார். ஆமேன், ஆமேன்.